அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். உடன் பேசலாம். வணக்கம் லாவண்யா, இது குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம். இன்று சென்னையில் ஆபரண தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து காணப்படுகிறது. சவரன் தொண்ணூத்தி ஓராயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் பதினோராயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி கிராம் நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருக்கப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது சாமானிய மக்களை மிகவும் அச்சத்தில் ஆழ்த்திய நிலையில் தற்பொழுது சற்று விலை குறைந்திருக்கிறது. இது சர்வதேச பொருளாதாரத்தில் ஏற்பட்ட ஒரு சரிவாக பார்க்கப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக கடந்த சில நாட்களாக தங்கத்தினுடைய விலை சற்று குறைந்து காணப்படுகிறது. இருப்பினும் இனிமேலும் வரும் காலங்களில் தங்க நகைகளினுடைய விலை குறையுமா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஏனென்றால் அமெரிக்காவினுடைய புதிய வரி விதிப்பு, அதே போல போர் பதற்றங்கள், உலக நாடுகள் தங்கத்தை முதலீடாக கருதுவது, அதே போல பொதுமக்களுக்கு தங்கத்தின் மீதாக இருக்கக்கூடிய அதிகமான நாட்டம் ஆகியவற்றின் காரணமாக இனி வரும் காலங்களில் தங்க நகைகளினுடைய விலை உயர்வதற்கு தான் சாத்தியம் இருக்கிறது. ஏதாவது ஒரு நாள், அதாவது ஒரு மந்தமான காலகட்டம் என்பார்கள், அந்த மாதிரியான ஒரு சூழலில் தங்க நகைகளினுடைய விலை சற்று குறைவாக இருக்கும். அந்த நேரத்தை பயன்படுத்தி பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான தங்க நகைகளை வாங்கிக் கொள்வது ஒரு பயனுள்ள ஒரு விஷயமாக இருக்கும். மேலும் இனி வரும் காலங்களிலும் தங்க நகைகளினுடைய விலை உயருமா என்று கேட்டால் கண்டிப்பாக உயர்வதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது என்பதனால் சிறுக சிறுக சேமிக்கக்கூடிய தங்க நகை சிறு சேமிப்பு திட்டங்களில் சேர்ந்து அவர்கள் பயன்பெறலாம் என்று தங்க நகை வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். ஆஹ் இருப்பினும் ஆஹ் சமீப காலமாக தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து வந்த ஒரு சூழலில் ஆஹ் தற்பொழுது சில நாட்களாக அந்த சர்வதேச பங்குச்சந்தையில் ஏற்பட்ட சரிவின் காரணமாக தங்க நகைகளினுடைய விலை குறைந்து காணப்படுகிறது. இது பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக அமைகிறது. அம்பூர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.